Now I call upon Hanchika of class 7 to tell about the Savior of Jesus Christ in Tamil.
கருணையின் வடிவமாய் தூய்மையின் உருவமாய் இங்கு அமர்ந்திருக்கும் Sister Ancy our provincial superior அவர்களுக்கும், Sister Elsa our provincial economer அவர்களுக்கும், சிஸ்டர் ரோஸ்லின் ஆர் சுப்பீரியர் அவர்களுக்கும், Sister Smitha our principal, Sister Vijaya our vice principal அவர்களுக்கும், ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு மனம் மலர்ந்திட அகிலத்தில் பாவம் மறைந்திட உதித்து இளம் விடியல் மார்கழி பனியில் மாட்டு தொழுவத்தில் பிறந்த ஒளி பாலன் இயேசு. கடவுள் மனிதனாயிருந்து வந்த விழாதான் கிறிஸ்துமஸ். இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் சுமார் ஒரு மாத காலம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற விழாவாகவும், அதே நேரத்தில் பெரும்பாலான மக்களால் நினைவு கூறப்படுகின்ற ஒரு பண்டிகையாகவும் கிறிஸ்துமஸ் இருக்கிறது. இறைவன் ஏழ்மையை தேர்ந்தெடுத்து பெத்தலகேம் என்னும் சிற்றூரில் ஏழ்மையிலும் எளிமையாக, அதுவும் மாட்டு தொழுவத்தில் பிறப்பது என்பது சாதாரண நிகழ்வல்ல. இப்படி ஏழ்மையையும் எளிமையையும் தேர்ந்தெடுத்து பிறந்தால் கிறிஸ்த ஏற்றமிகு வாழ்வுக்கு வழிகாட்டியாக கிறிஸ்துமஸ் ஆனந்தத்துடனும் ஆர்ப்பரிப்புடனும் மிக ஆடம்பரமாக கொண்டாடப்படுகிறது. அதுவரையில் காரிருளில் நடந்து வந்த மக்கள் முதல் முதலாக பேரொளியை கண்ட நாளாக அனைவருக்கும் அமைந்தது. ஒளியான இறைவனே உலகை தேடி வந்த நாளாக கிறிஸ்துமஸ் இருக்கிறது. கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அன்பின் விழாவாகவும், பகிர்வின் விழாவாகவும், நம்பிக்கையின் விழாவாகவும், விடுதலையின் விழாவாகவும் இருக்கின்றது. எனவே பிறந்த பாலனை பாடி குதிப்போம், கொண்டாடி மதிப்போம். நன்றி.